Hello everyone, I am Kanitharan. Welcome to our channel studentspedia. நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு மாநிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் வரைக்கும் பள்ளிகள் திறக்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது எந்த மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒடிசா அப்படிங்கிற அந்த மாநிலம் தான். அதாவது பார்த்திங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த ஒடிசா அப்படிங்கிற மாநிலத்தில் வந்து டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி வரை பள்ளிகள் திறக்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. அது காரணம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கொரோனாவுக்கு வந்து செகண்ட் வேவ் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு நிறையா பேர் சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து டிசம்பர் முப்பத்தொன்று வரைக்கும் பள்ளிகளை திறக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒடிசா கவர்மெண்ட் ஆஃபீஸெல்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா, இதுதான் பற்றி கிடைச்ச நியூஸ். அதாவது பார்த்திங்கன்னா ஆந்திராவில் வந்து ஸ்கூல் திறந்து நிறையா மாணவர்கள் ஆசிரியர்களுக்கு கொரோனா வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது ஆந்திராவிலாம் ஸ்கூல் திறக்கிறாங்க, தமிழ்நாட்டில் திறப்பாங்களா அப்படின்னு கேட்டுருந்தீங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒடிசாவில் டிசம்பர் முப்பத்தொன்று வரைக்கும் ஸ்கூல் கிடையாது அப்படிங்கிறது தான். அதாவது அந்தந்த மாநிலம் ஒவ்வொரு மாதிரி முடிவு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாடு எப்படி முடிவெடுப்பாங்க அப்படிங்கிறது அந்த ஒன்பதாம் தேதி நடைபெறக்கூடிய கருத்து கேட்பு கூட்டத்துக்கு அப்புறம் தான் தெரியும் அப்படிங்கிறத எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஓகே, வெயிட் பண்ணி பாருங்கள், தமிழ்நாட்டில் என்ன நியூஸ் வருதுன்னு பார்க்கலாம். Okay, bye, thank you.
Subscribers increase.